சிங்கத்தின் மீது வரும் கருமாரி. ஆம் நண்பர்களே, அகத்தியர் தியானத்தில் இருந்தபோது திருமாலானவர் தோன்றி எனது தங்கை கருமாரிக்கென்று ஒரு வாகனம் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று சொன்னார். உடனே அகத்தியரும் கருமாரி தாளை வணங்கிட கருமாரி தேவியானவள் தாரகனா மாயையை சிங்கம் ஆக்கி முருகப்பெருமான் பணித்துள்ளான், அந்த சிங்கம் எனக்கு வேண்டும் என்று சொன்னாள். அந்த சிங்கம் எப்படி வருகிறது என்பதை கருமாரிதாச சுவாமிகள் விளக்குகின்றார். வாருங்கள் பார்ப்போம். கோரமா பற்கள் கொடுங்கனல் விழிகள் குவலயம் பதிந்தூறும் கால்கள் வீரமா முகமும் வெற்றியாம் நடையும் வினோதமா முழக்கமும் உற்று வீரமாச்சியும் விதமுறும் மாயையால் ஆடலும் பாடலும் புரிந்து வீரமா செல்வியை தாங்கூறும் திருநாள் என்று நாள் வாய்க்கும் என்றெண்ணி எண்ணி கருமாரியின் தாளை நினைந்து முருகனின் ஆணையை ஏற்றி அந்த சிங்கமானது திருவேற்காடு வந்து சேருகின்றது. வந்து சேர்ந்த சிங்கமானது அகத்தியனின் மலரடிகளை பணிந்தது. அப்பொழுது சித்த வித்யாதரர், கந்த காந்தர்வர், யட்சர், உரகர், உவனர், பைசாசர் அத்தனை பேரும் திருவேற்காட்டில் சூழ்ந்திருந்தார்கள். அப்பொழுது கருமாரி தேவியானவள் வேம்பிலையும் பிரம்பும் ஏந்தி வந்தாள். பூமாதேவியும் லட்சுமி தேவியும் பல்லாண்டு பாடினர். சரஸ்வதி தேவியும் பனையாட்சி அம்மனும் வெற்றிலை பாக்கு அளித்து வாழ்த்தினர். முருகன் விநாயகன் பணிந்து நின்றனர். நந்தியின் மீது சிவபெருமான் தோன்றி வாழ்த்தினார். இந்த நிலையிலே கருமாரி தேவியானவள் சிங்கத்தின் மீது ஏறி அமர்ந்தாள். சகதளத்தில் மகமாயி மாயையாம் பெருஞ்சிங்கம் மீதமர்ந்தால் மகிழ்ச்சியோடு சகமாயி போக்குயருள் திரிசூலம் கரத்தேந்தி புன்னகையாய் பவனி வந்தாள். சிங்கத்தின் மீது பவனி வரும் கருமாரி தேவியை பணிந்து வாழ்வில் நலம் பெறுவோம். வாருங்கள். நன்றி, வணக்கம்.